நவம்பர் மாதம், டிசம்பர் மாதம் என்றாலே அதிகமாக மாணவர்களுக்கு பரீட்சை சார்ந்த காலம். இந்த நேரத்தில் பலருக்கு பல நேரங்களில் பல சந்தேகங்கள் இருக்கக்கூடும். அந்த வகையில் அதை ஆரோக்கியமாக பயனுள்ள வகையில் நிகழ்ச்சியை கொண்டு செல்வதுதான் எங்களுடைய நோக்கம். அந்த வகையில் மீண்டும் இந்த நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நேரத்தில் இங்கே இன்றைய நிகழ்ச்சியின் அதிதியாக வந்திருப்பவர் சின்னத்தம்பி பிரகாஷன் அவர்கள். இவர் இவர் வந்து பிரதி பரீட்சை ஆணையாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கிறேன். ஏனென்றால் சூழல் சார்ந்து நிகழ்வு அமைய இருக்கின்றது. கண்டிப்பாக உங்களிடத்திலிருந்து வருகின்ற பதில்கள் மாணவர்களுக்கும் ஒரு பயனுள்ள விடயமாக அமையப் போகின்றது. அந்த வகையில் முதல் கேள்வியாக அட்மிஷன் அட்மிஷன் கார்டு விஷயத்தை நாங்கள் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். என்றால் கடந்த முறையும் பல விடயங்கள் சந்தேகங்கள் நாங்கள் நிகழ்ச்சி வாயிலாக தெளிவுபடுத்தியிருந்தோம். மாணவர்கள் எவ்வாறு அந்த அட்மிஷன் கார்டை எடுத்துக்கொள்வது?
உண்மையில் இந்த காபோத உயர்தர பரீட்சைன்றது நாங்கள் பழைய முறையில் நாங்கள் ஆகஸ்ட் மாதம் தான் நடத்திட்டு இருந்தோம். இந்த கோவிட்டோடு தான் எங்களுக்கு இப்படி ஒரு போஸ்ட்போன் பண்ணி டிசம்பர் மாதத்தில் எங்களுக்கு வந்திருக்கு. பரீட்சை திணைக்களம் முழுமையாக பிளான் பண்ணி இருக்குது. வார வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சகல எக்ஸாம்களும் உரிய நாட்களில் உரிய மாதங்களில் நடத்துவதற்கு. ஆகவே நெக்ஸ்ட் இயர் வந்து ஆகஸ்ட் மாதமே இந்த பரீட்சை இடம்பெறும். உண்மையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த பரீட்சைக்கு தோட்ட இருக்கிற மாணவர்கள் ஆகஸ்ட் மாதம் தோட்டி இருக்கணும். கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு நாலு மூணு மாதம்னாலும் லேட் ஆகிட்டு அவங்களோட கல்வி இது. நெக்ஸ்ட் இயர் எல்லாமே உரிய காலங்களுக்குள்ள நடத்தப்படும். இதில் எங்களுக்கு மிக முக்கியமானது என்னென்னால் இந்த பரீட்சை வந்து வார பத்தாம் தேதி ஆரம்பிக்க இருக்கிறது. இந்த பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் அனைவருக்குமான அனுமதி அட்டைகளை நாங்கள் ஆல்ரெடி அனுப்பியிருக்கிறோம். எல்லாருக்கும் போஸ்டில் அனுப்பப்பட்டிருக்குது. இந்த பரீட்சைக்கு ரெண்டு விதமான பரீட்சார்த்திகள் தோற்றின. ஒன்று வந்து பாடசாலை பரீட்சார்த்திகள், அடுத்தது தனிப்பட்ட பரீட்சார்த்திகள். பாடசாலை பரீட்சார்த்திகளுக்கு நாங்கள் என்ன செய்திருக்கிறோம்னா சோனல் டிரெக்டர்ஸுக்கு இங்கே கூப்பிட்டு ஒரு மீட்டிங் ஒன்று நாங்கள் செஞ்சுருக்கோம். இந்த எக்ஸாம் எப்படி நாங்கள் அரேஞ்ச் பண்ண வேணுமென்றது. அந்த டைமில் அந்தந்த சோனல்களில் இருக்கிற சகல பாடசாலைகளுக்குமான அட்மிஷன் கார்டு அவர்களிடம் வழங்கப்பட்டிருக்கு. அதே போல் தனிப்பட்ட பரீட்சார்த்திகளுக்கு அவர்களுடைய தனிப்பட்ட முகவரிக்கு சகல அட்மிஷன் கார்டுகளும் அனுப்பப்பட்டிருக்குது. நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் கேட்டுக்கொள்வது மாணவர்களிடம், பரீட்சார்த்திகளிடம், உங்களுக்கு அட்மிஷன் கார்டு கிடைத்த உடனே அந்த அட்மிஷன் கார்டில் கொடுக்கப்பட்ட தகவல்களை சரிபார்க்கிறது மிக முக்கியமானது. எங்களோட அட்மிஷன் கார்டு வந்து ஒரு ஏ ஃபோர் சீட் மாதிரி தான் இருக்கும். அதில் ரெண்டு பகுதிகள் இருக்கும், ஏ பகுதி பி பகுதி என்று. அதுன்ற ஃப்ரண்ட் பேஜில் மாணவர்களுடைய பெயர் இருக்கும், அதோடு அவருடைய ஐடென்டி கார்டு நம்பர் இருக்கும், அதோடு அவருடைய அட்ரஸ் இருக்கும், அவர் எந்த பரீட்சை நிலையத்துக்கு தோற்ற வேணுமென்றது அதில் அடிக்கப்பட்டிருக்கும். கட்டாயம் மாணவர்கள் இந்த பரீட்சார்த்திகள் இந்த பெயர்கள் சரியாக இருக்கிறான்றதை பார்த்து கொள்ளணும். ஆங்கிலத்தில் தான் பெயர் அடிக்கப்பட்டிருக்கும். ஏனென்றால் இந்த அட்மிஷன் கார்டில் இருக்கிற பெயர் மாதிரி தான் அவர்களுக்கான சான்றிதழ்கள் பெயர்கள் வரும். அப்போ இதில் ஏதாவது ஒரு பிழைகள் இருக்குமாக இருந்தால் சான்றிதழும் அதே நேம் தான் வரப்போகுது. அப்போ அதை சேஞ்ச் பண்ணுறதுன்றது ஒரு பெரிய ப்ரொசீஜராக இருக்கும். ரிசல்ட் சீட் கிடைச்சதுக்கு பிறகு அந்த ரிசல்ட் சீட்டை இருக்கிற நேமில் ஈவன் ஒரு ஐயச்சரி ஒரு எழுத்துத்தனம் மாற்றுறதுன்றது சிம்பிள் வேலை இல்லை. அது கிட்டத்தட்ட ஒரு பீரியட் எடுக்கும்.
ஓகே, உண்மை உண்மை.
அதுக்கு நிறைய தரம் பரீட்சை திணைக்களத்துக்கு வர வேண்டி இருக்கும். ஆகவே முதல் கட்டமே இதை நாங்கள் தவிர்த்து கொள்றதுக்காக நாங்கள் கொடுக்குற அட்வைஸ் எப்படி என்றால், அட்மிஷன் கார்டு கிடைத்தவுடன் அதில் இருக்கிற பெயர்களை சரிபார்த்து தங்களுடைய பெயர் ஓகேயானதை பார்த்து கொள்ளணும். அதே
இப்போ நூறு வீதம் வந்து இந்த அட்மிஷன் கார்டு போய் எல்லோருக்கும் கிடைக்கின்றதா என்பதை கூட நாங்கள் சரியான விடயத்தில் உறுதிப்படுத்த முடிவதில்லை.
ஓ ஓ இதில்
அவ்வாறு தவறுகின்ற பட்சத்தில் அதை எவ்வாறு?
இதில் எப்படின்னா நாங்கள் என்ன செய்திருக்கிறோம்னா, கிடைக்காத மாணவர்களுக்காக பாடசாலை பரீட்சார்த்திகள்னா இந்த பிரச்சனையும் இல்லை. பாடசாலை அதிபர்களுக்கு நாங்கள் ஒரு ஒன்லைன் புரோட்டோகால் ஒன்று கொடுத்துருக்கிறோம். அதில் வார மூன்றாம் தேதியில இருந்து அந்த புரோட்டோகாலுக்குள்ளே போய் அவருடைய பாஸ்வேர்டு கடவுள் சொல்லலாம் நாங்கள் ஆல்ரெடி கொடுத்துருக்கிறோம், யூசர் நேம் எல்லாம். அதுக்குள்ளே போய் அவர் தந்த பாடசாலைக்குரிய மாணவர்களுடைய அட்மிஷன் கார்டு எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணி கொள்ளலாம். அப்போ யாராவது ஒரு மாணவனுக்கு கிடைக்கலைன்னா அவர் பாடசாலை அதிபரிடம், பாடசாலை பரீட்சையார்த்தியாக இருந்தால் பாடசாலை அதிபரிடம் அவர் முறையிட்டாருன்னா பாடசாலை அதிபர் அந்த அதை பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ அதில் எந்த சேஞ்சஸும் இருக்காது. எங்களுக்கு இதில் முக்கியமானது என்னென்றால், மாணவர்கள் அட்மிஷன் கார்டு கிடைத்த உடனே தங்களோட பெயர் விவரங்களை பார்க்கறதோட தங்களுடைய பாடங்கள் சரியானதை மிக முக்கியமாக பார்க்கணும்.
முக்கியமான ஒரு விடயம் அது உண்மைதான்.
ஏனென்றால் ஏனென்றால் தங்களுக்கான இந்த அப்ளிகேஷன்ஸ்கள் நாங்கள் எப்படி இது கோல் பண்ணுறோம் என்றால், பாடசாலை பரீட்சார்த்திகளுக்கு பாடசாலைகள் தான் அப்ளிகேஷன்ஸ் அப்ளை பண்ணுவினோம். தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் என்ன செய்யணும் என்றால் தாங்கள் தனிப்பட அப்ளை பண்ண இயலும் எங்களுக்கு. அவர்களுக்கு நாங்கள் சில வேளையில் அந்த ஒவ்வொரு பாடங்களும் பெயர் எழுதுறது இல்லை, ஒவ்வொரு பாடங்களுக்குமான நம்பர்ஸ் தான் கொடுத்துருப்போம். இப்போ உதாரணத்துக்கு பயாலஜி பாடம் என்றால் அதுக்கு ஒன்பது நம்பர். அப்போ அந்த அவர் தோற்ற வேண்டிய பாடங்களை அவர்கள் அங்கே மென்ஷன் பண்ண வேண்டி இருக்கும். ஏதாவது ஒன்று பிழையாக டைப் பண்ணப்பட்டு எங்களுக்கு அப்ளை பண்ணப்பட்டிருந்தால் அது என்ன செய்யும் என்றால் அதே மாதிரி தான் அவருக்கு அட்மிஷன் கார்டில் போகும். ஆகவே ஒவ்வொரு கேண்டிடேட்டும் தங்களுடைய பாடங்கள் தான் படித்த பாடம் தானான்றதை செக் பண்ணி கொள்வது மிக முக்கியமானது. அதில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமாக இருந்தால் தன்னுடைய ஐடி நம்பரும் அந்த சென்டர் நம்பரையும் தவிர அட்மிஷன் கார்டில் எந்த சேஞ்சஸ் இருக்குமாக இருந்தாலும் நாங்கள் இந்த இருபத்தி ஓராம் தேதியில இருந்து முப்பத்தோராம் தேதி வரையும் ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்கிறோம். பாடசாலை பரீட்சார்த்திகள் அதிபரிடம் போய் தனக்கு இது பிழை என்று சொன்னால் பாடசாலை அதிபர் தன்னுடைய <clears throat> புரோட்டோகாலுக்களால் போய் அந்த பிள்ளையை அந்த பாடங்களை சேர்க்கிறதுக்கோ அல்லது மாற்றுறதுக்கோ அல்லது பெயரில் சேஞ்சஸ் செய்கிறதுக்கோ அனுமதி இருக்குது. அப்போ அவர் அதை செய்து என்ன செய்யலாம்னால் அதில் ஒரு பிரிண்ட் அவுட் ஒன்று எடுத்து பிள்ளைக்கு கொடுத்து விடலாம். அது ஏற்கனவே இருந்த அட்மிஷன் கார்டோட அட்டாச் பண்ணப்பட்டிருக்கும். பிரின்சிபல் அதில் சைன் பண்ணியிருப்பார். அப்போ அதை எங்களோட பரீட்சை நிலையங்களுக்கு கொண்டு போகுது, அது அக்செப்ட் ஆகும்.
அப்போ அது எங்களுக்கு இது எங்கள் அப்டேட் ஆகும். இல்லைன்றால் என்ன நடக்கும் என்றால் பிள்ளைக்கு இங்கே அட்மிஷன் கார்டில் இருக்கிற பாடம் வேத ஜியோகிராஃபி என்று இருக்கலாம், ஆனால் பிள்ளை படித்து கொண்டு இருக்கிறது பொலிட்டிக்கல் சயின்ஸாக இருக்கும். ஆனால் நாங்கள் பேப்பர்ஸ் எல்லாம் அந்த சென்டருக்கு அனுப்பியிருப்போம், எங்கட ரெக்கார்டில் ஜியோகிராஃபின்னு தான் அனுப்பியிருப்போம். ஆனால் பிள்ளை அங்கே போகிற நேரம் பிள்ளைக்கு ஒரு அசௌகரியம் ஏற்படும், தனக்குரிய பேப்பர் இல்லைன்னா அங்கே அந்த எக்ஸாம் சூழல்ன்றது ஒரு நல்ல என்வாயன்மெண்ட்டுக்கு வராது, தாக்கம் ஏற்படும்.
உண்மை உலக ரீதியான ஒரு சின்ன தாக்கம் உண்டு கண்டிப்பாக வரும்.
அப்போ அதால் அந்த பிள்ளைங்க நல்ல ஒரு எஃபிஷியன்சி நாங்கள் பார்க்கலாம் இருக்கும். ஆகவே தான் நாங்கள் இது ஒரு முக்கியமான ஒரு விடயம். இதை முதலே நீங்கள் சரி பார்த்து இந்த சேஞ்சஸை பாடசாலை பரீட்சார்த்திகள் அதிபரிடம் சென்று தங்களுடைய மாற்றங்களை செஞ்சு கொள்ள இயலும். தனிப்பட்ட பரீட்சார்த்திகளுக்கு நீங்கள் கேட்டது போல தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் தங்களுக்கான அட்மிஷன் கார்டுகள் கிடைக்கவில்லை என்றால் அவர்களுக்கென்று தனி புரோட்டோகால் ஒன்று இருக்குது பரீட்சை திணைக்களத்தினுடைய வெப்சைட்டில். அவர்கள் போய் தங்களுடைய ஐடி நம்பரை கொடுத்து அவர்கள் ஆல்ரெடி எங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணின ஃபோன் நம்பர் இருக்குது, அந்த ஃபோன் நம்பருக்கு நாங்கள் ஒரு ஓடிபி ஒன்று அனுப்புவோம். அதை கொடுக்கறது மூலம் அவர் உள்நுழைய முடியும். உள்நுழைஞ்சு அவர் தனக்குரிய அட்மிஷன் கார்டை டவுன்லோட் பண்ணி கொள்ளலாம். இந்த தகவல் வந்து நான் நினைக்கிறேன் எல்லாருக்கும் இதை தெரியப்படுத்த வேணும்.
இது புதிய நடைமுறை என்ன?
ஓ இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷங்களாக இந்த நடைமுறை நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்.
ஆகவே யாரும் அட்மிஷன் கார்டு கிடைக்கவில்லை என்று பதட்டப்படவோ குழப்பமடைய தேவையில்லை. எங்களுடைய வெப்சைட்டுக்குள்ளே போனால் அதுக்கான அறிவுறுத்தலை நாங்கள் கொடுத்துருக்கிறோம். ஆகவே அதில் மூலம் அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
இப்போ இந்த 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 பயனுள்ள இந்த விடயம் அனைத்து மட்டங்களுக்கும் சென்றடைவது மிக குறைவாக இருக்கும். ஏனென்றால் இலங்கை பொறுத்தவரையில் பல கிராமப்புற பாடசாலைகள் மாணவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். அவர்கள் இந்த விடயத்தை எவ்வாறு அணுகிக் கொள்வது?
உண்மையில் நாங்கள் இதுக்கான தகவல்களை பாடசாலை அதிபர்களுக்கு, வலயக்கல்வி பணிப்பாளர்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் கூட்டத்தில் நாங்கள் தெரியப்படுத்தி இருக்கிறோம். இதை எல்லாருக்கும் இதை தெரியப்படுத்தி இப்படி செய்ய சொல்லி அதுக்கான ஒரு முயற்சியாக தான் இப்படியான ஒரு மீடியா மூலம் நாங்கள் இந்த தகவல்களை மக்களுக்கான பரப்புறதுக்கான ஏற்பாடுகளை நாங்கள் செஞ்சிருக்கிறோம். இதை விட எங்களுக்கான டிவி ப்ரோக்ராம்ஸ், இந்த ரேடியோ ப்ரோக்ராம்ஸ் இப்போ ஒரு சீரீஸாக நடந்து கொண்டு இருக்குது. அப்போ அதன் மூலம் நாங்கள் தெரியப்படுத்தக்கூடிய அத்தனை பேருக்கும் இதுக்கான தகவல்களை தெரியப்படுத்தி மாணவர்கள் சுமூகமான அந்த பரீட்சை எழுத வேணுமென்றதில் பரீட்சை திணைக்களம் முனைப்பாக இருக்கிறது.
நல்ல அருமையான பணி. ஏனென்றால் நீங்கள் சில நேரங்களில் நாங்கள் யோசிப்போம், எங்களுடைய காலத்தில் கூட இவ்வாறான அறிவுறுத்தல்கள் எங்களுக்கு கிடைக்கப்படவில்லை. ஆனால் இப்போ களச்சூழல், உலகத்தினுடைய ஊடக சூழல் எல்லாம் மாறிவிட்டது. அந்த வகையில் மாணவருக்கு ஒரு பயனுள்ள விடயங்கள் தான் இருக்கும். இந்த நேரத்தில் இந்த பரீட்சை எழுதுகின்ற மாணவர்கள் அவர்களுக்கு ஒரு ஆலோசனையாக நீங்கள் கூற விரும்புவது என்னவாக இருக்கின்றது?
ம் ஓ இதில் நாங்கள் இதில் இந்த முக்கியமான விடயம், நாங்கள் இந்த அட்மிஷன் கார்டுன்னு இன்னும் சில பகுதிகள் இருக்குது மாணவர்கள் கவனிக்க வேண்டிய விடயங்கள். கட்டாயம் இந்த சேஞ்சஸ்களை நீங்கள் பாடசாலை பரீட்சார்த்திகள் செய்து பிரிண்ட் அவுட் எடுத்து எக்ஸாம் கொண்டு போகலாம். தனிப்பட்ட பரீட்சார்த்திகளும் தங்களுக்கான அட்மிஷன் கார்டை பார்த்து சேஞ்சஸ் ஏதாவது இருக்கும் என்றால் அவர்களும் இதே முறையில் போய் தாங்களே என்ன செய்யலாம் என்றால் சேஞ்சஸ் செய்யலாம். அதில் சேஞ்சஸ் செய்ய முடியாது அப்படின்னால் ஐடென்டி கார்டு நம்பர் சேஞ்ச் பண்ண முடியாது.
அதே நேரம் சென்டரை சேஞ்ச் பண்ண முடியாது. இது ரெண்டுக்கும் சேஞ்ச் பண்ண வேண்டிய வரமாக இருந்தால் பரீட்சை திணைக்களத்துக்கு உரியவர்கள் வர உரியவர்கள் அல்ல, பாடசாலை பரீட்சார்த்திகளாக இருந்தால் அதிபர் வர வேண்டி இருக்கும். பிள்ளைகளை எந்த காரணம் கொண்டும் பரீட்சை திணைக்களத்துக்கு நாங்கள் வர வேண்டாம்னு சொல்லியிருக்கிறோம். ஏன்னா இந்த பீரியட் பிள்ளைகள் படிக்கிற பீரியட், அப்போ இங்கே வந்து அலைஞ்சு நின்று போகிறதுக்கான தேவைகள் இல்லை. பாடசாலை பரீட்சார்த்திகளாக இருந்தால் அதிபர் அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோம், அவற்றை எடுத்துக்கொண்டு பரீட்சை திணைக்களத்துக்கு வந்து அந்த சேஞ்சஸை செஞ்சு கொண்டு போகலாம். தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் என்றால் தனிப்பட்ட பரீட்சார்த்தி வர தேவையில்லை, அவருடைய பேரண்ட்ஸ் அல்லது அதுக்கான உறுதிப்படுத்தல்களோடு வந்து அதை செஞ்சு கொண்டு போகலாம். இந்த அட்மிஷன் கார்டில் இருக்கிற சேஞ்சஸ்களோடு அதில் பி பகுதி என்ற ஒரு பகுதி இருக்குது. அது கட்டாயம் என்ன செய்யணும்னா கேண்டிடேட் அதை கிழித்து தங்களோட வச்சுக்கொள்ளணும். ஏன்னா அந்த அட்மிஷன் கார்டில் முதல் நாள் நீங்கள் பரீட்சைக்கு போகிற டைமில் முதல் நாளே அந்த அட்மிஷன் கார்டு அங்கே எடுக்கப்பட்டுடும், திரும்ப அவர்களுக்கு கிடைக்காது. ஆகவே பரீட்சார்த்திகள் அந்த அட்மிஷன் கார்டில் ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ காப்பி எடுத்து வச்சு கொடுறது உங்களுக்கு நல்லது. பரீட்சார்த்திகள் மட்டுமல்ல, வீட்டில் இருக்கிற அனைவரும் இந்த ஃபோட்டோ காப்பியை வச்சிருக்கணும். ஏனென்றால் ஒரு சில காலங்கள் எங்களுக்கு கடந்த காலங்களில் இருக்கிற அனுபவங்கள் என்னென்றால் பிள்ளைகளுடைய பாடத்துக்கு உரிய டைமுக்கு மாணவர்கள் வர்றது இல்லை. சில வேளையில் பிள்ளை நினைச்சிட்டு இருக்கும் தனக்கு இன்றைக்கு ஒன்பது மணிக்கு எக்ஸாமுக்கு போகணும்னா நான் இரவு இரவா படிச்சிருக்கேன், பிள்ளை தூங்கி இருக்கும் எட்டரைக்கு எக்ஸாமுக்கு.
ம்
பிள்ளை திடீரென்று எழும்பி வர்றதுக்கே நாங்கள் இங்கே பேப்பர்ஸ் கொடுக்க இல்லாமல் இருக்கோம்,
ஏன்னா கண்டிப்பாக அந்த அந்த அழுத்தம் வந்து அவர்களுடைய சூழலை மாற்றி விட்டுரும். அது உண்மைதான், அது உண்மைதான்.
மாற்றி விட்டோம். ஆகவே நாங்கள் வேண்டிக் கொள்வது என்னென்றால் வீட்டில் ஒரு பரீட்சார்த்தி எக்ஸாம் எழுதுறாருன்னா அந்த வீட்டில் இருக்கிற சகலரும் அவருக்கான ஒரு ஒத்துழைப்பான சூழ்நிலையை கொடுக்கணும். அதில் இருக்கிற வீட்டில் இருக்கிற அம்மாவிலிருந்து அப்பாலாம் அந்த எல்லாருக்கும் இந்த பிள்ளையினுடைய அட்மிஷன் கார்டும் அவருடைய டைம் டேபிளும் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். இது முக்கியமான ஒரு விடயம். அப்போ இந்த டைமுக்கு பிள்ளை எழுப்பி உரிய டைமுக்கு உரிய சென்டருக்கு அனுப்புறன்றது மிக முக்கியமான விடயம். மற்றது அட்மிஷன் கார்டில் குறிக்கப்பட்ட பாடசாலை சென்டரில் தான் எக்ஸாம் நடக்கும். பெரும்பாலான பாடசாலை பரீட்சார்த்திகளுக்கு அவர்களுடைய பாடசாலையில் நடக்கும். சில பாடசாலை பரீட்சார்த்திகளுக்கு அவருக்கு அண்மித்த பெரிய பாடசாலைகளில் நடக்கும். ஆகவே அந்த எந்த பாடசாலையில் எக்ஸாம் இருக்கின்றதை மாணவர்கள் முதலே என்ன செய்யணும்னா தீர்மானித்து கொள்ளணும், தெரிஞ்சு கொள்ளணும். அதுக்கும் தங்களுடைய வீட்டுக்கும் இருக்கிற தூரங்கள் அடிப்படையில் எவ்வளோ டைமுக்கு முதல் போகணும்னு அவர்கள் தீர்மானிக்கணும்.
போய் பார்ப்பதும் தவறல்ல,
தவறல்ல, முதல் நாளே அதை போய் எக்ஸ்பீரியன்ஸாக பார்க்குறது நல்லது.
கண்டிப்பா.
ஏனென்றால் நாங்கள் கட்டாயம் எட்டரைக்கே தங்களுடைய காலை பா வேலை பாடங்கள் ஆரம்பிக்கும். மாணவர்கள் எட்டு மணிக்கு முதல் பரீட்சை நிலையத்தில் இருக்கிறதுன்றது அவர்களுக்கான பதட்டங்களை குறைப்பதோட எக்ஸாமஸ் முகமாக எழுதுறதுக்கு லேசாக இருக்கும். ஏனென்றால் ஒரு பாடசாலையில் சில ரெண்டு மூணு சென்டர்ஸ் இருக்கும். அவருடைய இண்டெக்ஸ் நம்பரை தேடி பிடிக்கிறதுக்கு அவருக்கு நிறைய டைம் எடுக்கும். எந்த சென்டரில் இருக்குது, எந்த ரூமில் இருக்குது தன் இண்டெக்ஸ் நம்பர் என்று சொல்லி அவருடைய சீட்டில் இருக்கிறதுக்கு அவருக்கு நிறைய டைம் எடுக்கும். ஆகவே எவ்வளவு எளியாக முதல் நாள் போக முடியுமோ அந்த எளியாக போகிறதுன்றது எப்போ ஊசிதமாக இருக்கும். அந்த பி பகுதி அவர்கள் வீட்டிலேயே வச்சுக்கொண்டால் அதுலேயே எங்களுக்கான டைம் டேபிள், என்னென்ன பாடம் என்ன டைம்ன்றதெல்லாம் போடப்பட்டிருக்கு. எங்களுக்கு போன முறை நடந்துச்சு, பிள்ளைக்கு காலவேளை எக்ஸாம் முடிஞ்சது, பிள்ளை பின்னிருந்தான் வந்திருக்கு, தனக்கு பாடம் இருக்குன்னு. அப்போ அட்மிஷன் கார்டை பார்த்தா அதில் காலவேளைன்னு அடிச்சிருக்குது.
அப்போ அதில் வீட்டில் இருந்தவர்களும் கவனிக்கல, அந்த பிள்ளையும் அதை நோட் பண்ணல. இப்படியான சில பிரச்சனைகள் எங்களுக்கு இருக்குது. ஆகவே அட்மிஷன் கார்டில் வீட்டில் இருக்கிற சகலரும் இதை எடுத்து வச்சு என்னென்ன டைம் டேபிள்னு ஒரு தெளிவான ஒரு இடத்துல எங்கள் ஒட்டி வச்சா கூட எங்களுக்கு பரவாயில்லை. ஏன்னா அந்த பிள்ளைகள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த எக்ஸாமை தயார்படுத்தி இருக்கிறாங்க. இப்படியான சின்ன சின்ன விடயங்களால் அவர்கள் அது எக்ஸாமை தோற்ற முடியாத போனால் எங்களுக்கு அந்த வேறு ஆல்டர்னேட்டிவ் இல்லை, சொல்யூஷன்ஸ் இல்லை. அப்போ அந்த ஒரு வருஷம் பிள்ளைகளுக்கு வீணாகும். இதை விட இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இந்த அட்மிஷன் கார்டின் அடுத்த பக்கத்தில் உறுதிப்படுத்தணும், அவருடைய கையெழுத்தை உறுதிப்படுத்தணும். கட்டாயம் அதில் அவர் கையெழுத்தை உறுதிப்படுத்துறதுக்கு பாடசாலை பரீட்சார்த்திகள் பாடசாலை அதிபர் மூலமும், தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் சமாதான நீதவானோ அதில் நாங்கள் சில பேரை போட்டிருக்கோம், அவர் மூலம் உறுதிப்படுத்தலாம். அங்கே அவர் வைக்கிற கையெழுத்து தான் ஒவ்வொரு நாள் பாட வேளையிலும் அவர் வைக்கணும்.
யார் யார் என்று அதை உறுதிப்படுத்துபவர்கள் என்று
அதுக்கான இதெல்லாம் அட்மிஷன் கார்டுலேயே போட்டிருக்கோம்.
ஆமாம், நீதிவான்,
சமாதான நீதிவான் ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மேலே இருக்கிற லோயஸோ அல்லது
ஆமாம், கிராம சேவர் எதுவும் அதுக்கு இருக்குது.
கிராம சேவருக்கும் அனுமதி இருக்குது, பிரச்சனைகள் இல்லை.
ஆமாம், ஆமாம்,
அதுக்கு அந்த என்னென்ன கேட்டகரியில் இருக்கிறார்கள் அதை உறுதிப்படுத்த முடியும்ன்றது அவர்களுக்கு போடப்பட்டிருக்குது. கட்டாயம் இது உறுதிப்படுத்தி கொண்டு வர வேணும். இதை விட இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இந்த டைம் டேபிள் ஒவ்வொரு பாடசாலை பரீட்சார்த்திகளுக்கும் தனிப்பட்ட பரீட்சார்த்திகளுக்கும் பரீட்சை திணைக்களத்தினுடைய உத்தியோகபூர்வ டைம் டேபிள் அனுப்பியிருக்கிறோம். இந்த வருடத்துக்கான டைம் டேபிளை தான் அவர்கள் பார்த்துட்டு எக்ஸாமுக்கு வரணும். எங்களுக்கு கடந்த காலத்தில் ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் நடந்துச்சு. இந்த சில வேளையில் கூகுள்களை சர்ச் பண்ணிக்க சில பேர் என்னென்னா ஃபேக் டைம் டேபிள் ஒன்று க்ரியேட் பண்ணியிருப்பார். போன வருட டைம் டேபிள் எடுத்து மேலே அந்த ஆண்டை மட்டும் மாற்றிட்டு விட்டுருப்பார். ஒரு பிள்ளை என்ன செய்யிருக்குன்னா டைம் டேபிள் இல்லையென்று டவுன்லோட் பண்ணியிருக்கு கூகுளில். அது வந்திருக்குது ஆண்டு சரி, ஆனால் யாரோ ஃபேக் டைம் டேபிள், உத்தியோகபூர்வ டைம் டேபிள் இல்லை. இப்போ அதனால் என்ன நடந்துட்டுன்னா அது வர வேண்டிய எக்ஸாம் நடந்தது வெள்ளிக்கிழமை, பிள்ளை வந்திருக்குது சனிக்கிழமை என்று. ஆனால் அந்த டைம் டேபிள் அப்படி இருந்திருக்குது. அப்போ இதனால் அந்த பிள்ளைங்க ஒரு வருட லைஃப் வீணாயிட்டுது.
கண்டிப்பாக இன்னும் அனைத்து மட்டங்களிலும் இப்பொழுது மோசடி ஸ்கேம் நடந்து கொண்டிருக்கின்றது.
ம்
இந்த விடத்தில் மாணவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விடயங்கள்.
எச்சரிக்கை. ஆகவே நீங்கள் டைம் டேபிள் தேவை என்றால் பரீட்சை திணைக்களம் உத்தியோகபூர்வ இணையதளத்துக்குள்ளே போய் எடுக்கலாம். அதை விட அவருடைய அட்மிஷன் கார்டில் நாங்கள் அவருக்குரிய டைம் டேபிள் போட்டிருக்கிறோம்.
இந்த நேரத்தில் அந்த உத்தியோகபூர்வ இணையதளத்தை முழுமையாக இருக்க நாங்கள் சொல்லிவிடுவோம் என
ஓ W W W dot D O N E T S dot L K.
நீங்கள் பார்வையிடும் அந்த தளத்தில் அந்த பெயரை நாங்கள் விவரமாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதை நோட் பண்ணிக்கொள்ளுங்க.
ஓ
இந்த நேரத்தில் இதே நேரத்தில் எதுவும் சந்தேகம் இருந்தால் தொடர்பு கொள்ள வேண்டிய அவசர இலக்கங்கள் ஏதாவது?
அது நிறைய இலக்கங்கள் இருக்குது. நாங்கள் ஒரு சீரியஸாக இருக்கு. எங்களுக்கு பத்தொன்பது பதினொன்றது எங்களோட கொட் லைன், அதுக்கு நீங்கள் அடிக்கிறது மூலம் உடனடியாக எடுத்துக்கொள்ளலாம். இதை விட எங்களுக்கு இந்த மாணவர்களுக்கு நாங்கள் செய்ய சொல்ல வேண்டிய இன்னொரு முக்கியமான கருத்து எப்படின்னால், இந்த காலங்கள் இடர்கால நிலை, மழைகள் கூடுதலாக இருக்கும். ஆகவே உரிய பாடசாலைக்கு செய்கிறதுக்கான தடங்கல்கள் கூடுதலாக இருக்கும்.
கண்டிப்பாக
ஆகவே தயவு செய்து எளியாக பாட அந்த சென்டருக்கு சென்று தங்களுடைய இருக்கையில் அமர்ந்து கொள்றதுன்றது மிக முக்கியமானது. ஏனென்றால் சில வேளைகளில் சில பாடசாலை மாணவர்கள் அப்செண்டாக இருக்கலாம். சில அவசரத்தில் வர்ற மாணவர் என்ன செய்வாருன்னால் அப்செண்டாக இருக்கிறவற்ற சீட்டில் இருந்துடுவார்.
திரும்ப என்ன நடக்கும்னால் அவர் அந்த சீட்டில் இருக்கிற மேசையில் இருக்கிற இண்டெக்ஸ் நம்பரை எழுதுறதால இப்போ எப்படி நடக்க போகுதுன்னால் அவர் ப்ரெசண்டாக இருப்பார், யார் ப்ரெச பேப்பர் மார்க் மார்க்ஸ் போக போகுதுன்னால் அப்சண்டாக இருக்கிறவருக்கு. ஆகவே தயவு செய்து பரீட்சார்த்திகள் நீங்கள் அந்த ஒவ்வொரு டேபிள்களையும் உங்களுடைய இண்டெக்ஸ் நம்பர் போடப்பட்டிருக்கும். அந்த இண்டெக்ஸ் நம்பரோட உங்களோட அட்மிஷன் கார்டில் இருக்கிற இண்டெக்ஸ் நம்பரும் சரியானதை முதலில் பார்த்துக்கொள்ள வேணும். தங்களுடைய இருக்கைகளிலே அமர வேணும். அதை வெளியே போகிறதால அந்த பிரச்சனைகளை நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம். இதை எங்களுடைய நோக்குனர்கள் பணிக்குழுவினர் உறுதிப்படுத்துவார்கள். சில சம்பவங்கள் எங்களுக்கு இடம்பெற்றபடியே நாங்கள் இந்த தகவல்களை உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். அந்தந்த சீட்டுகளில் உங்களுக்கான இண்டெக்ஸ் நம்பரை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. உங்களுடைய இண்டெக்ஸ் நம்பரையே நீங்கள் உங்களுடைய தாள்கள் சகலதிலையும் எழுதிக்கொள்ளுங்க.
பரீட்சை காலம் மாணவர்கள் எவ்வாறு தங்களை பரீட்சைக்கு தயார்படுத்திக் கொள்வது தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் பிரதி பரீட்சை ஆணையாளர் சின்னத்தம்பி பிரகாசன் அவர்கள் பல்வேறு விடயங்களை இங்கே எங்களுடன் கலந்து ஆலோசித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த நேரத்தில் முக்கியமான ஒரு கேள்வி, இந்த பரீட்சை நேரம் பரீட்சார்த்திகள் நடந்து கொள்ளும் விதம் தொடர்பாக எங்களுக்கு சில விடயங்கள் தெளிவூட்ட வேண்டி இருக்கின்றது. அவர்கள் பரீட்சைக்கு முன்பு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பரீட்சைக்கு பின்பு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாக சொல்லுங்க.
கட்டாயம் இது ஒரு முக்கியமான கேள்வி. நான் நினைக்கிறேன் பரீட்சார்த்திகள் இப்பொழுது எல்லாருமே தயார் நிலையில் இருப்பீங்க. நான் நினைக்கிறேன் எல்லாருமே அதை படித்து பரீட்சை எப்பொழுது இடம்பெறும்ன்றதை காத்து கொண்டிருக்கிற மாதிரி இருக்கும். இந்த நேரங்களில் பரீட்சார்த்திகளுக்கு நாங்கள் கொடுக்குற வேண்டுகோள் என்னென்றால், பரீட்சை வருகிற பத்தாம் தேதி வருகின்றபடியால் பத்தாம் தேதி வரையும் எதையும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பேணிக்கொள்வது மிக முக்கியமானது. வெளியில் கூட நேரங்கள் தெரிகிறது, இந்த நிறைய நோய்கள் பரவி கொண்டிருக்குது, அதுகளிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளணும்னு எங்களோட முதலாவது வேண்டுகோள். அடுத்தது எப்படி என்றால், இந்த காலப்பகுதிகளில் நீ பரீட்சை அண்மித்த காலப்பகுதிகளில் இரவிரவாக நித்திரை முழிச்சு படிக்கிறதுன்றதை குறைச்சி கொள்வது நல்லது. இப்போ அவர்கள்
அதிகமான மாணவர்கள் வந்து அந்த விடயத்தை தான் செய்கிறார்கள்.
செய்கிறார்கள், கடைசி நேரம்தான் பிக்கப் பண்ணுறதுக்கான சகல வேலைகள் நடக்கும்.
அதான் ம் கடைசி
இதுகள் என்ன நடக்கும் என்றால், எங்களுக்கு பரீட்சை நாளன்று எங்களுக்கு கடந்த கிரேட் ஃபைவ் பரீட்சையில் ஒரு பிள்ளை வந்து ஸ்கூலில் தூங்கிட்டு இருக்க தொடங்கிட்டு எக்ஸாம் கோலில். ஏனென்றால் பரீட்சை நேரம் அது தூங்குது. என்னென்னா இரவு கோச் பண்ணப்பட்டிருக்குது பத்து பதினோரு மணி வரையும் பிள்ளைக்கு. அப்போ பிள்ளை இங்கே வந்து அதை முழுமையாக தன்னுடைய பிற பாட்ட முடியாமல் இருக்கும். ஆகவே பரீட்சார்த்திகள் நான் நினைக்கிறேன் ஏழுவர் பரீட்சார்த்திகள் கிட்டத்தட்ட மச்சுவட்டான டைமில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும் எப்படி இதெல்லாம் செய்ய வேணும்ன்றது. பரீட்சைக்கு முதல் நீங்கள் கட்டாயம் இந்த அட்மிஷன் கார்ட்டை நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். என்னென்ன பொருட்கள் கொண்டு போகணும்னு நாங்கள் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறோம். டிரான்ஸ்பரன்சியான வாட்டர் பாட்டிலை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். பரீட்சைக்கு ஏதாவது கிடுனான ப்ரோக்ராம் எதையும் நீங்கள் செய்யக்கூடாதுன்றது எங்களுடைய மிக தாழ்மையான வேண்டுகோள். நேர்மையின செயல்களில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகளோ அல்லதுக்கான சந்தர்ப்பங்களோ நீங்கள் கொடுக்காம இருக்கணும். பரீட்சார்த்திகள் உரிய டைமுக்கு நீங்கள் போயிருங்க. என்னென்னா இதில் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அதில் நிறைய பிரச்சனை இருக்குது, டிராஃபிக்ஸ் இருக்குது, வெள்ளங்கள் அல்லது மழைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே நீங்கள் உரிய டைமுக்கு அந்த இடங்களுக்கு போயிருங்கள். உங்களுக்கான சென்டர்ஸுக்கு தேடி எடுத்து உங்களுடைய இண்டெக்ஸ் நம்பரை உங்களுடைய சீட்டுகளில் நீங்கள் இருக்கணும்.
இப்போ அந்த சீட்டுகளில் இருக்கிற நேரம் சில வேளைகள் உங்களோட மேசைகள் ஆடக்கூடியதாக இருக்கும். எங்களோட பாடசாலைகளுடைய தளங்கள் சில உடைந்திருக்கிறபடியால் நீங்கள் அதுக்கான செப்பரேட்டான இதுகளை நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். ஏதாவது மேசை கதிரைகள் உங்களுக்கு முதலே பொருத்தம் இல்லைன்னால் அங்கே இருக்கிற எங்களோட சூப்பர்வைசர்கிட்ட சொல்லி என்ன செய்யலாம்னா அதை மாற்றிக்கொள்றதுக்கான ஏற்பாடுகள் நாங்கள் செஞ்சுருக்கிறோம். அதை விட காலையில் போகும் போகிறதுக்கு முதல்ல ஒரு லைட்டான உணவு எடுத்துகிட்டு போகிறது நல்லது. கடுமையான உணவெடுத்து போன முறை எங்களுக்கு ஒரு பேப்பரில் பிள்ளை என்ன நடந்துச்சு என்றால் வொமிட் எடுத்துட்டுது பேப்பரில். அப்போ எங்களுடைய சூப்பர்வைசர் அதை க்ளீன் பண்ணி அதை ஒரு பேப்பரில் பாதிப்பு இல்லாமல் எடுத்து கொடுக்குறதுல நிறைய டைம் எடுத்துட்டுது. இதனால் அந்த பிள்ளைகளுடைய அந்த அந்த எஃபிஷியன்சி வந்து எங்களுக்கு குறைவாக இருக்குது.
எக்ஸாம் சிக்கன்றது எல்லாருக்கும் வரும். நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறவர்கள் கூட எக்ஸாம்ண்டா கூட அது விதமான பதட்ட பதட்டம் எல்லா பக்கமும் ஒரு பிரச்சனை தான்.
வரும் ஓ பயம் உண்டு வரும் வரும்.
உண்மைதான்,
ஆகவே நீங்கள் லைட்டான ஒரு உணவு எடுத்துக்கணும். வீட்டில் இருக்கிறவர்கள் இதில் நீங்கள் கூட கவனம் எடுக்கணும். பிள்ளைகளுக்கு இந்த நேரம் ஆசைப்பட்டது எல்லாம் கேட்குறாங்க, எக்ஸாம் எழுத போகிறோம், நான் ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன்னு கொடுக்கக்கூடாது. லைட்டான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. இந்த நேரங்களில் வெளியில் தெரிஞ்சு அல்லது ஒரு ப்ரோக்ராமுக்கு போகிறது, கல்யாண வீடுகள் அப்படி இப்படியெல்லாம் தெரிகிறதெல்லாம் குறைச்சி கூட்டுறது நல்லது. ஏனென்றால் எங்களுக்கு பரீட்சையின் அண்மை காலங்களில் தான் சில கேசஸ் வரும். அவர் மரத்தில் ஏறி விழுந்து கை உடைஞ்சிட்டுது, அப்போ கையால் எழுதியெல்லாம் இருக்குது, இதுக்கு என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கின்றது. அப்போ நாங்கள் அதுக்கு அந்த கேண்டிடேட்டுக்காக நிறைய ரன் பண்ண வேண்டியிருக்கும் பரீட்சை திணைக்களம் அதை எப்படி ஆப்ஷனை ஹேண்டில் பண்ணுறன்றது. ஆகவே பேரண்ட்ஸும் சரி பரீட்சார்த்திகளும் சரி இந்த நேரம் நீங்கள் பக்குவமாக இருக்க வேணும்ன்றது எங்களோட முதலாவது வேண்டுகோள். பரீட்சைக்கு முதல் உங்களுடைய நோட்ஸுகளை நீங்கள் இப்போ ரீகால் பண்ணுற டைம் நீங்கள் ஒரு ஷார்ட் நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சு அதை திரும்ப திரும்ப ரீகால் பண்ணுங்கள். நல்லா தூங்கி எழும்புங்க. காலையில் எளிய எழும்பி படிக்கிறதுன்றது எப்பவும் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். திரு ஞாபக சக்திகள் அதை கூட்டிக் கொள்ளும். பரீட்சை நாள் அன்று கட்டாயம் பரீட்சார்த்திகள் நீங்கள் உங்களுடைய ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்துகிற அந்த அடையாள அட்டைகளோட அட்மிஷன் கார்ட்டையும் எடுத்துகிட்டு போங்க. இன்னொரு முக்கியமான வேண்டுகோள், பரீட்சை தொடங்கினதுக்கு முதல் உங்களுக்கு நான் நினைக்கிறேன் ஒரு பதினஞ்சு நிமிடங்களுக்கு முதல் நீங்கள் போய் சீட்டில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அந்த நேரம் இருக்கிற நேரம் நீங்கள் உங்களை ஆசுவாசப்படுத்திக் கொள்ளுங்கள்.
உண்மைதான்.
கட்டாயம் ரிலாக்ஸ் பண்ணி உங்களை ஆசுவாசப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஐடென்டி கார்டு அட்மிஷன் கார்டில் எடுத்து டேபிளில் வச்சு சரி பார்த்து கொள்ளுங்கள். பரீட்சை நேரம் முழுவதும் உங்களுடைய பொக்கெட்டுகளை ஒருக்கா திரும்ப செக் பண்ணி கொள்ளுங்கள். ஏதாவது எலக்ட்ரானிக் டிவைஸ் நீங்கள் மறந்து கொண்டு போயிட்டீங்களான்றது. மறந்து கொண்டு போயிருந்தாலும் அவர் எக்ஸாம் டைமில் அந்த எலக்ட்ரானிக் டிவைஸ் கண்டுபிடிக்கப்பட்டால் அவருக்கான தண்டனைகள் கூடுதலாக இருக்கும். சில வேளை ஐந்து வருட பரீட்சை தடை ஏற்படுத்தலாம். நேர்மையின செயல்களை செய்கிற அவங்களுடைய விசாரணையின் அடிப்படையில் அவர் முதல் எடுத்த ரிசல்ட்டுகள் கூட எங்களுக்கு என்ன செய்யப்படும்னா கேன்சல் பண்ணுறதுக்கான அதிகாரம் பரீட்சை ஆணையாளர் நாயகத்துக்கு இருக்குது. ஆகவே நீங்கள் இதுகளில் இல்லாமல் ஒரு நேர்மையான எக்ஸாமை செய்ய வேண்டியிருக்கும். இன்னொரு முக்கியமான வேண்டுகோள், அவங்களோட ஆளடையாளத்தை உறுதிப்படுத்துறதுக்கு கொண்டு வரப்படுற உங்களை ஐடென்டி கார்டாக இருக்கலாம் அல்லது கடவுச்சீட்டாக இருக்கலாம், செல்லுபடியான கடவுச்சீட், செல்லுபடியான சாரதி அனுமதி பத்திரம், அதில் இருக்கிற மாதிரியே நீங்கள் பரீட்சை நேரம் முழுவதும் இருக்க வேணுமென்றது எங்களுடைய வர்த்தமானி அறிவுறுத்தலில் எடுக்கப்பட்ட ஒரு முடிவு. நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எட்டாம் மாதம் பதினாறாம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவுறுத்தல், அதன் இலக்கம் வந்து இருபத்தொன்று முப்பத்தேழு, அதில் பதினேழாவது சரத்தில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
ப ஆளடையாளத்தை உறுதிப்படுத்துறது மாதிரி பரீட்சை நேரம் முழுவதும் அவர்கள் அந்த பரீட்சை நிலையத்தில் இருக்க வேணுமென்றது. அவர்களுடைய முகம், எங்களுக்கு அந்த காதுகள் தெரியக்கூடிய மாதிரி பரீட்சார்த்திகள் தங்களுடைய முழு நேரமும் பரீட்சையில் இருக்க வேணும். அதுக்கான காரணங்களும் நாங்கள் ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கோம். சில வேளையில் சின்ன எலக்ட்ரானிக் டிவைசஸ் காதுகளுக்குள்ள வச்சிருந்து யாராவது நடந்திருக்குது, ஓ அதனால் அதுகளை தவிர்த்து கொள்றதுக்கும், அங்கே மேற்பார்வைக்கு வர்ற அவருக்கு எந்த நேரமும் அவரை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கக்கூடிய நிலைமையிலும் பரீட்சை நேரம் முழுவதும் அவர்கள் அப்படி இருப்பது வந்து அவர்கள் பரீட்சையை சுமூகமாக எழுதுவதற்கும் பரீட்சையை திணைக்களம் பரீட்சையை செம்மையாக நடத்துவதற்கும் எதிர்காலத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்குமான ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
கடந்த காலங்களில் அது செய்தியாக வந்திருக்கின்றதும் உண்மைதான்.
இது எங்களுக்கு ஒரு முக்கியமான விடயம். இந்த நேரம் முழுவதும் நீங்கள் முடிச்சுவிட்டு முதல் நாங்கள் குறிப்பிட்டது போல பரீட்சை முடிவடைந்ததுக்கு பிறகு வினாத்தாள்கள் சம்பந்தமாக யாரோடையும் டிஸ்கஸ் பண்ண தேவையில்லை. அது சரியாக எழுதினாலும் பரவாயில்லை, பிள்ளையாக எழுதினாலும் பரவாயில்லை. நீங்கள் அடுத்த எக்ஸாமுக்கு நீங்கள் டார்கெட் பண்ணுங்கள், அடுத்த எக்ஸாமை போய் முழுமையாக படியுங்க. இந்த எக்ஸாமில் உங்களுக்கு நாங்கள் முதலே கொடுத்துருக்கிற போல் மூன்று மணித்தியாலங்கள் உள்ள வினாத்தாள்களுக்கு பத்து நிமிடம் மேலதிக டைம் நான் கொடுத்துருக்குறேன். அந்த டைமை முழுமையாக பயன்படுத்துங்க. வந்த உடனே உங்களுக்கான வினாத்தாள் எழுதுறதுக்கான இதுகள் தந்த உடனே எல்லாத்துலேயும் இண்டெக்ஸ் நம்பரை போட்டுக்கொள்ளுங்க, டைமை கவர் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையான எக்ஸ்ட்ரா பேப்பர்ஸ் சூப்பர்வைசர்ஸ் தருவார். ஒரு சின்ன தட்டு டேபிளில் தட்டும் போது அவர்கள் கொண்டு வந்து தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதில் நீங்கள் எக்ஸாம் கோலுக்கு போனதுக்கு பிறகு நீங்கள் தேவையினால் அதில் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கொள்ளலாம், மறந்து போகக்கூடியதில் நோட் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். அந்த டைமை உங்களோட வினாக்களை தெரிவு செய்கிறதுக்கும் ஒழுங்கமைக்கிறதுக்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பத்து நிமிஷம்
இந்த நேரத்தில் முக்கியமான ஒரு கேள்வி இருக்கின்றது. அதாவது மாற்றுத்திறனாளிகள் விசேட தேவையுடையவர்களுக்கு நீங்கள் எவ்வாறான வசதிகளை செய்து கொடுத்திருக்கிறீர்கள்?
ஓ உண்மையில் நல்லா எங்களுடைய பரீட்சை திணைக்களம் இந்த பரீட்சை எழுதுறதுக்கு எந்த ஒரு மாணவனும் பாதிக்கப்படக்கூடாதுன்றதுல மிக கவனமாக இருக்கிறது. விசேட தேவையுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் அப்ளிகேஷன்ஸ் கோல் பண்ணியிருக்கிறோம். பாடசாலை பரீட்சார்த்திகள் போடலாம், என்னென்ன தவறுகளுக்கான விசேட தேவை இருக்குதுன்றதுக்கு அந்த நாங்கள் அந்த டேட்டாஸ் கலெக்ட் பண்ணி ஒவ்வொரு மாவட்ட ரீதியாகவும் எங்களுடைய டீம் சென்று இருக்குது. அவர்களை இன்டர்வியூ பண்ணியிருக்கிறோம். அவர்களுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி அவர்களுக்கான என்னென்ன செய்ய வேணுமென்ற சலுகைகளை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். அவர்களுக்கு என்னென்ன தேவைன்றதை நாங்கள் ஒரு ஒஃபிஷியல் லெட்டரில் கொடுத்துருப்போம். இந்த இந்த மாணவர்களுக்கு இந்த இந்த சலுகைகளை வழங்க சொல்லி அது உங்களுடைய போர்ட் வந்து எடுத்த டிசிஷனும் பரீட்சை ஆணையாளர் கொடுத்த டிசிஷன் அடிப்படையில் அந்தந்த மாணவர்களுக்கு அந்தந்த சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கும். சில மாணவர்கள் கால் இயலாமல் இருக்கிற மாணவர்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் நாங்கள் என்ன செய்திருப்போம் என்றால் சென்டரை அரேஞ்ச் பண்ணியிருப்போம். சில மாணவர்களுக்கு வாகனத்திலேயே எக்ஸாம் கோல் வரையும் போகிறதுக்கான அனுமதி வழங்கியிருப்போம். சாரி, சில இடங்களில் பேரண்ட்ஸ் செலவில் இருக்க வேண்டிய தேவை இருந்தால் அவர்களை உள்ளுக்க அங்கால ஒரு வேறு ஒரு ரூமில் இருக்கிறதுக்கான அனுமதி கொடுத்துருக்கிறோம். அவர்கள் பாவிக்கிற மருந்துகளை பாவிக்கிறதுக்கான அனுமதி கொடுத்துருக்கிறோம். ஆகவே அப்படியான சகல வசதிகளும் பரீட்சை திணைக்களம் செய்திருக்குது. இதற்காக சில ஸ்பெஷல் ஸ்பெஷல் நீட்ஸ் உள்ள சில பா பாடசாலைகளில் நாங்கள் எக்ஸாமும் நடத்துகிறோம். ஈவன் சிறைச்சாலைகளில் கூட பரீட்சை திணைக்களம் எக்ஸாம் நடத்துறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுருக்குது. அதே போல் ஹாஸ்பிட்டல்களை, ஐடி ஹாஸ்பிட்டலில் கூட நாங்கள் எக்ஸாமை நடத்தி இருக்கிறோம் நோய்வாய்ப்பட்ட பிள்ளைகளுக்காக. ஆகவே விசேட தேவையுடைய பிள்ளைகளுக்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்குது. அவர்களுக்கான லெட்டர்ஸும் நாங்கள் சூப்பர்வைசர்ஸுக்கும் அனுப்பியிருக்கிறோம், பிள்ளைகளுக்கும் தனிப்பட்ட ரீதியில் அனுப்பியிருக்கிறோம். இன்னும் கிடைக்காதவர்களுக்கு இப்போ அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். நாளைக்கு எக்ஸாமுக்கு முதல் அது கிடைக்கும் அவர்களுக்கு.
நன்றி. இந்த நேரத்தில் வந்து பெறுமதியான மாணவர்களுக்காக உங்களுடைய நேரங்களை நீங்கள் செலவிட்டிருக்கிறீர்கள். பயிற்சி திணைக்களத்திலிருந்து பிரதி பரீட்சை ஆணையாளர் என்ற வகையில் என் தம்பி பிரகாசன் அவர்கள் நிச்சயம் உங்களுக்கு பல பயனுள்ள விடயங்களை வழங்கியிருப்பார். இறுதியாக மாணவர்களுக்கு சுருக்கமாக கூற விரும்புவது என்ன?
ஓ மாணவர்கள் உங்கள் எல்லோருக்கும் நாங்கள் எங்களோட பரீட்சை திணைக்களத்தின் சார்பில் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். நீங்கள் மிக சிறப்பாக எக்ஸாமை செய்ய வேணுமென்றது எங்களுடைய மிக பெருமான பெருமதியான வேண்டுகோள். நாங்கள் இந்த நேரத்தில் எங்களுடைய பரீட்சை திணைக்களத்துக்கு உதவுகின்ற இந்த பரீட்சையை நாங்கள் வெற்றிகரமாகவும் நம்பகத்தன்மையாக நடத்துவதற்கு உதவுகின்ற சகல தரப்பினரை நாங்கள் இந்த இடத்துல நன்றியோடு பாராட்டுகின்றோம். ப கல்வி பணிப்பாளர்களாக இருந்தாலும் சரி, அதிபர்களாக, ஆசிரியர்களாக, வெறும் கடமைகளில் இருக்கிற சகல அமைச்சுக்கள் எங்களோட இணைஞ்சிருக்குது. பாதுகாப்பு அமைச்சு, அனர்த்த முகாமைத்துவ அமைச்சு, தொலைத்தொடர்பு ஆணைக்குழு, அப்படி என குற்றவியல் புலனாய்வு பிரிவு எல்லாமே எங்களோட இணைஞ்சிருக்குன்னா அவர்களுக்கு இந்த இடத்துல நாங்கள் நன்றி கூறிக்கொள்கிறோம். மாணவர்கள் கட்டாயம் இந்த டைமை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது ஒரு நல்ல டைம், உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக இருங்க. சமூகத்துக்கு நாங்கள் ஒரு வேண்டுகோளை விடுத்துக் கொள்கிறோம். இந்த டைமில் மாணவர்கள் இந்த டைம் படிக்கிற டைம், இந்த நேரங்களில் இரவு ஸ்பீக்கர்களை போட்டு மாணவர்களுடைய படிப்புக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய மாதிரியான தேவை அந்த விடயங்களை செய்யாமல் இருக்கிறதுன்றது மாணவர்கள் வினைத்திறனாக எக்ஸாம் எழுதுறதுக்கு நல்லதாக இருக்கும். சில மாணவர்கள் எக்ஸாமுக்கு நடந்து கொண்டு போகும்போது அவர்களுக்கு போகிறதுக்கு வ போக்குவரத்து வசதி இல்லை என்றால் அந்த இடத்துக்கு செல்வதற்கு உதவி செய்கிறதும் ஒரு நல்ல விடயம். ஏனென்றால் கடந்த காலங்களில் பஸ்ஸஸில் போனவர்கள் அந்த வெள்ளம் பெருக்கான நேரங்கள் எடுத்துக்கொண்டு அந்த சென்டருக்கு விட்டிருக்கிறோம். அதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மாணவர்களுக்கு நாங்கள் இந்த எக்ஸாமை நீங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்ளுங்க. பரீட்சை முடிவடைந்ததுக்கு பிறகு உங்களுக்கான அந்த பரீட்சை நிலையங்களை எந்தவித சேதாரமும் இல்லாமல் முழுமையாக அதே மாதிரி விட்டு செல்ல வேணுமென்றதும் உங்களுக்கு இந்த இடத்துல பரீட்சை திணைக்களத்தின் சார்பில் சகல வாழ்த்துக்களையும் கூறி நன்றி.
நன்றி. நன்றி.